விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்பவும் கட்டுவேன், அதில் பழுதான திறப்பா இருக்கிற எல்லாத்தையும் அடைச்சி அதை நான் திரும்பவும் என்ன பண்ணுவேன், நல்லா வைப்பேன். என்ன சொல்றாருன்னா, விழுந்து போன தாவீதின் கூடாரம், அதாவது விழுந்து போன குடும்ப அமைப்புகளை தேவன் சீர்படுத்தி மீண்டும் நல்ல நிலையில அவர் வைப்பாராம். நீங்க பத்து காரியம் ஆண்டவர்கிட்ட கேட்டீங்கன்னா அதுல குடும்பம்னு ஒண்ணு இருக்குதுன்னா அதை முதல்ல ஆண்டவர் செய்ய ஆரம்பிப்பார். என்னையா அப்பா, என்னையா அம்மா, என்னையா அண்ணன், சிலருக்கெல்லாம் பாருங்க எல்லாமே வெறுத்து போயிரும். உறவுகள்னாலே கடுப்பு, கடுப்பேத்துறாரு மயிலாடு அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டாங்க. உறவுகள்னாலே வேண்டாம், உறவுல வாழ்றதை விட ஒரு கட்டு விரவுல வெந்துடலாம் அப்படின்னு இருந்தாங்க. அந்த மாதிரிலாம் பழமொழிலாம் உருவாக்கி வச்சிருக்காங்க. ஏன்னா அதுல எங்கேயோ காயமாயிடுச்சு. தெய்வீகமே எப்படி இருக்குன்னா அப்பா பையன் உறவுல தான் இருக்கு. புரிஞ்சான்னு தெரியலையே, விட்டீங்க நீங்க நிறைய பேர். What is Trinity, what is godliness? இந்த ஆவிக்குரியது கடவுள்னு நம்ம பேசிட்டு இருக்கிறோமே, இந்த கடவுள் எப்படி இருக்கிறாங்க? அப்பா பையனோட தான் இருக்கிறாங்க. அங்கேயே நீங்க என்ன பாக்குறீங்க? ஃபாதர் சன் ரிலேஷன்ஷிப் நீங்க என்ன பண்றீங்க, பாக்குறீங்க. இந்த ஆவியானவரை சொல்ல தேவையே இல்லை, இவங்க பக்கா அம்மா மாதிரி கேரக்டர் தான். ஆவியானவர் எப்போதுமே என்ன வேலையை செய்யறாரு? தேற்றுகிற வேலையை செய்யறாரு. கவலைப்படாதப்பா, நீ ஏன் இப்படி விழுந்த அப்படின்னு அப்பா கேட்பாரு. விழுந்துட்டியாப்பா அப்படின்னு தடவுறது அம்மா. எப்பவுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, உறவுகளில் நீங்கள் சிறப்பானவர்களாக மாற வேண்டுமானால் அந்த உறவுகளுக்கு நேரம் ஒதுக்க வேண்டும். Time is very important things for relationship. அதாவது நேசம் வளர்க்க நேரம் தேவை. என்ன ப்ராப்ளம்னா, ஒரு பெண்ணால எப்பவுமே ஷார்ட்டா பேச முடியாது, அவர்கள் விரிவான செய்தியாக இருக்கிறார்கள். ஆண்கிட்ட கேட்டீங்கன்னா தலை என்ன பண்ணுவாரு, சுருக்கமா சொல்லுவாரு. ஏன்னா அவர் தலைப்பு செய்தி, ஹெட்லைன்ஸ். ஒரு ஆணுடைய தேவை ஒரு பெண்ணுடைய தேவையும் வித்தியாசமானதா இருக்கு. ஒரு ஆணுக்கு தேவை மதிப்பு, ஹானர். எல்லாம் சொல்லுங்க ஹானர். ஒரு பெண்ணுடைய தேவை அன்பு.